நாமடா அவங்களா பாப்போமா, பொய்கள பொய்கள சாய்ப்போமா, கைகள கைகள கோர்ப்போமா, ஸ்டாலின் குரல் கேட்போமா. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல். ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல்.
உங்கள் அனைவருக்கும் என் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பல்வேறு இடங்களில் பல்வேறு கருத்துக்களை கூறி ஏன் இந்த கொடூரமான திறனற்ற, மனித நேயமற்ற, ஜனநாயக பற்றில்லாத ஒரு பாஜக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், அதற்கு சரியான நபர்கள் எங்கள் கூட்டணி, அதிலும் மதுரை தொகுதியில் தோழர் சு வெங்கடேசன் இந்த சின்னத்தில் என்று கூறி வருகிறேன். ஆனால் இங்கே வந்தவுடன் எனக்கு ஒரு குறிப்பாக ஒரு ஞாபகம் வருது. இந்த குடிமகன்களையே பிரிக்கும், அதாவது அரசியல்வாதிகளுக்கு எத்தனையோ குற்றச்சாட்டு இருக்கலாம். நம்ம சொல்லலாம், சில பேர் நல்லவங்க, சில பேர் வல்லவங்க, சில பேர் கை சுத்தமானவங்க, சில பேர் கூடுதல் அக்கறை உள்ளவங்க, சில பேர் கூடுதல் மக்கள் தொடர்பு உள்ளவங்கன்னு. ஆனா இவர்கள் மனிதர்களா இல்லையா என்று கேட்கிற அளவுக்கு ஒரு தவறான ஒரு கும்பல் இருக்குன்னா அது சமூக நல்லிணக்கத்தை உடைத்து பிரிவினத்தை பரவி கொடூரமான ஒரு சமுதாய கேடாக திகழும் நபர்கள் தான் நம்ம அந்த மாதிரி கூற வேண்டும். அதில் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, இந்த சிஏ என்ஆர்சி என்பிஆர் திட்டம் வந்தபோது இதே ஜின்னா திடலில் வந்து நான் உங்களுடன் கலந்து என் குரலையும் உங்கள் குரலோடு இணைத்து நம்மெல்லாம் அதை எதிர்த்தோம். எதிர்த்தும் போது இந்த தீவிரவாதி அரசு என்ன சொல்லுச்சு, இப்போதைக்கு அமல்படுத்த மாட்டோம், சும்மா சட்டமா உருவாக்கி வச்சிருக்கோம். தேர்தல் வந்த உடனே என்ன பண்ணிட்டாங்க, அவசர அவசரமா அதை அமல்படுத்தணும்னு கொண்டாந்து அதுல ஒரே ஒரு குறிப்பு நீங்க பாத்தீங்கன்னா, யாரு ஹிந்து யாரு ஒரிஜினல் குடிமகன் என்ற சான்றிதழ் கொடுக்கிற உரிமையை ஆர் எஸ் எஸ் கட்சி லோக்கல் அலுவலகத்திலிருந்து பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு தனிநபருக்கும் அவர் கட்சிக்கும், அந்த கட்சிக்கும் ஒரு அதுக்கு அடிப்படையாக இருந்த இயக்கத்துக்கும், அந்த இயக்கத்துக்கும் அரசாங்கத்துக்கும் கோடே இல்லாமல் ஏதோ இது ஒரு தனிநபருடைய பாட்ட சொத்து மாதிரி நடத்தி கொண்டிருக்கிறாங்க இந்த நாட்டை. அதுல சொல்றாங்க, நாங்க யாரெல்லாம் சொல்றோமோ சொல்றோமோ அவங்கதான் இங்க இருக்க முடியும், நாங்க எப்படியெல்லாம் சொல்றோமோ அப்படி நீங்க நடந்தால்தான் உங்களுக்கு உரிமை உண்டு, எங்களை வந்து முதலாளின்னு வந்து கையை காலை பிடிச்சாதான் உங்களுக்கு நிதி உண்டு என்ற முழு சர்வாதிகாரி பாசிச மன்னர்களை விட மோசமாக இருக்கிற ஒரு ஆட்சி இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சி ஏற்கனவே எந்த ஜனநாயகத்துக்கும் ஒரு கேவலம், ஒரு கேடு என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு நாள் இந்த ஆட்சி நீடிச்சா நம்மளுக்கு இது வரைக்கும் தெரிஞ்ச நாடும் ஜனநாயகமும் சட்டமைப்பும் விதிமுறையும் அழிஞ்சே போயிரும் கூடிய சீக்கிரம். அதெல்லாம் ரெண்டு வருஷம் அஞ்சு வருஷம்லாம் ஆகாது, சில நாட்களில் சில மாதங்களில் காணாம போயிரும். எனவே யாருக்கெல்லாம் சுயமரியாதை இருக்கோ, யாருக்கெல்லாம் மனித நேயம் இருக்கோ, யாருக்கெல்லாம் சொந்த அடையாளம் இருக்கோ, யாருக்கெல்லாம் தமிழன் என்றதில் பெருமை இருக்கோ, யாருக்கெல்லாம் இந்தியன் என்றதில் பாசம் இருக்கோ, யாருக்கெல்லாம் ஜனநாயகம் என்றது முக்கியமோ, நீங்கள் எல்லாம் பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு சென்று இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் இல்லாத தெளிவோடு இந்த தேர்தல் வேற என்ன நடந்தாலும் நடக்கலைன்னாலும் பாஜகவை வீட்டுக்கு ஒழித்து அனுப்பணும் என்ற அடிப்படையில் அரிவாள் சுத்தியல் நட்சத்திர சின்னத்தில் தோழர் சு வெங்கடேசன் அவர்களுக்கு வாக்களித்து, எப்பெல்லாம் நான் வந்திருக்கணும் அப்பெல்லாம் நீங்க வெற்றி கொடுத்திருக்கீங்க. பதினாறு, பத்தொன்பது, இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டு, அதற்கெல்லாம் நன்றி. உழைத்து கொண்டிருக்கிறோம். ஆனா இந்த தடவை நீங்க வெற்றி கொடுத்தால்தான் அடுத்த தடவை தேர்தலே நடக்கும் என்றதை நல்லா அறிந்து தயவு செய்து தெளிவோடு வாக்களிங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.